Structural drawing அப்படிங்கிறது அவசியமா? இந்த கேள்வி மக்கள் மனதில் பொதுவாக இருக்கு. ஏன்னா நான் ஃபேஸ் பண்ணக்கூடிய கொஷின்ஸில் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேராவது நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டோம், கம்பி என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல, கீழே நாங்கள் மேலே ரெண்டு ஃப்ளோர் கட்டலான் இருக்கோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வந்து கீழே வந்து நாங்கள் பதினாறு எம்எம் கம்பி யூஸ் பண்ணியிருக்கோம், மேலே ரெண்டு ஃப்ளோர் கட்டலாமா, மேலே ஒரு ஃப்ளோர் கட்டலாமா, இது மாதிரியான கேள்விகள் இருக்குது. பொதுவாக இந்த விஷயத்த நாம் எப்படி அணுகிறோம், இது எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவில் பேசுவோம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் ஹனி பில்டர்ஸ்லேருந்து உங்கள் இன்ஜினியர் HoneySenthil பேசிகிட்டு இருக்கேன். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிற ஒருத்தர் அந்த வேலையை ஒரு ப்ரொஃபஷனல் டீம் கிட்ட ஒரு செட்டப்பில் கொடுக்குறாங்க அப்படின்னா தேல் டேக் ஓவர். அவங்க தொழில்நுட்ப ரீதியாக என்ன பண்ணணும், ஒரு சாயில் டெஸ்ட்லேருந்து வாட்டர் டெஸ்ட்ல இருந்து எல்லாமே ப்ராப்பராக பண்ணி அந்த ப்ராசஸை எளிமையாக்கிடுவாங்க. ஐ மீன் பேசிக் ஹைஜீனாக நான் நம்பக்கூடிய இந்த பிளானுக்கு தகுந்த ஸ்ட்ரக்சரல் டிசைன் இது எல்லாமே ப்ராப்பராக நடக்கும். ஆனால் நம்ம பெரும்பாலான நண்பர்கள் வந்து இந்த ப்ராசஸை வந்து செய்கிறதில்லை. அதுக்கு காரணம் ரெண்டு. நம்பர் ஒன்று, தெரியறதில்லை. They don't know that this structural drawing has to be done. இது தெரியாமல் இருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு தேதியில் நம்ம வந்து ஒரு எக்ஸ்கியூஸாக எடுத்துக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியா வளர்ந்து நிற்கிற இந்த சூழலில் சின்ன சின்ன விஷயங்களை குறித்தும் நாம் தேடி தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப எளிமையாயிடுச்சு. நிறைய ஏரியாக்களில் நம்ம எல்லாம் சர்ச் பண்ணுறோம். பட் வீடு கட்டுறதுங்கிறது நம்ம லைஃப்பில் பண்ணக்கூடிய மிகப்பெரிய செலவு. அப்போது அதில் உள்ள சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம முயற்சி இருக்கும். அப்போது இந்த விஷயங்கள் நம்மளை கடந்து போகாமல் நம்ம தான் பார்த்துக்கணும். அப்படி அப்படி அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய சேலஞ்ச் ஆகிடும். அதனால் எனக்கு தெரியல, நான் பண்ணலை அப்படிங்கிறது வந்து நாம் இன்னைக்கு எக்ஸ்கியூஸாக எடுத்துக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது விஷயம், அது தெரிஞ்சும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுக்காகக்கூடிய செலவு. இது வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க, எதுக்கு இந்த காசை நம்ம சேவ் பண்ணலாமே அப்படிங்கிற எண்ணமாக இருக்கலாம். நான் பண்ணுறது ஒரு சின்ன வீடு தான் கட்டுறேன், நான் ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே தான் நான் கட்டுறேன், இது கட்டாயமாக எனக்கு வேணுமா அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இல்லை நான் பண்ணாலும் என்னோட வேலை செய்யக்கூடிய நண்பருக்கு வந்து இந்த தொழில்நுட்ப ரீதியான விஷயங்கள் தெரியும், அவங்களே பார்த்துப்பாங்க, இதுக்காக நான் செலவு பண்ணி பண்ணணுமாங்கிற எண்ணமும் இருக்குது. பொதுவாக இந்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பண்ணுறதுக்காக செலவு எவ்வளோ வரும்னு பார்த்தா, நீங்கள் அதிகபட்சம் வந்து ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரக்சரல் டிசைனுக்கான காஸ்ட்டு ரஃப்லி ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே இருக்கலாம், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளோதான். இப்போ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய ப்ராஜெக்டோடைய வால்யூமோட நீங்கள் செலவு பண்ண போகிற அந்த வீட்டோட மொத்த காஸ்ட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து கம்பேரிட்டிவ்லி ரொம்ப குறைவான பணம். இதை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது பண்றதுக்கான சரியான முறைனா, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய வீடு அமையக்கூடிய அந்த மண்ணுடைய தன்மை என்ன, அது எவ்வளவு எடையை தாங்கக்கூடிய தன்மையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். மண்ணுடைய தாங்கு திறன் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு சாயில் டெஸ்ட் பண்ணலாம், பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பொறுத்து நம்ம வீட்டோட அமைப்பு எப்படி, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமா, இல்லை அதுக்கு மேலே ஒரு அடுக்கா ரெண்டு அடுக்கா, நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவோம், இதையெல்லாம் கணக்கு பண்ணி அந்த ஓவரால் லோடை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஃபவுண்டேஷன் நம்ம ஒர்க் பண்ணணும். ஏன்னா பேஸ்மெண்ட், ஐ மீன் இந்த ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கிறது அவசியம். இதுக்கு மேலே நம்ம கட்டுறது ரொம்ப கண்ணுக்கு கவர்ச்சியாக ரொம்ப அற்புதமாக பிரமாதமாக கட்டுறோம். ஆனால் அந்த பேஸ், அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? ஸோ இந்த அடிப்படை விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு அறிவியல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உரிய மரியாதையை கொடுத்து நாம அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீடு கட்டி முடிச்சு வீட்டில் இருக்கும்போது ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கழிச்சு எங்கேயாவது ஒரு சின்ன விரிசல் வந்ததுன்னா அன்னைக்கு நாம இந்த புதிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கும் போது நம்ம இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணலையோ, அதனால இந்த பிரச்சனை வந்துச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல வந்துருச்சுன்னா நம்மளால அதெல்லாம் திரும்ப போய் மாற்ற முடியுமா? நிச்சயமா முடியாது. ஸோ ஒரு விஷயம் எந்த அளவுக்கு அவசியம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்ட்ரக்சரல் டிசைன் எல்லாமே என்னன்னா, உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மாடி மூணு மாடி இருக்குன்னா மொத்த எடை எவ்வளோன்னு கணக்கு பண்ணி அது மாதிரி ஒன்றரை மடங்கு எடையை தியரிட்டிக்கலாக எடுத்துக்கிட்டு அதுக்காக டிசைன் பண்றாங்க. எதுக்காகனா வேலை செய்யக்கூடிய முறைகளில் நம்ம ஏதாவது சில விடுபட்டலாம், அந்த கலவையில் ஏதாவது வித்தியாசம் வந்துடலாம், கியூரிங்ல ஏதாவது சேலஞ்ச் வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை இந்த காங்கிரீட் அடையாம கூட போகலாம். அப்படி ஆனாலும் நம்ம எக்ஸ்பெக்டடு அந்த லோடை தாங்குற அளவுக்கு நம்மளுடைய பில்டிங்கோடைய அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ரக்சர் இருக்கணும் அப்படிங்கிறத கவனிச்சு தான் இந்த விஷயங்கள் பண்றாங்க. ஸோ இது சாதாரண நடைமுறை. இந்த அடிப்படை விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு பண்ண வேண்டியது நமக்கு அவசியம். இப்போ இந்த விஷயங்கள் தெரியாமையே நம்மளே ஒரு கம்பி போடுறது, நான் வந்து நிறைய ராடு போடுறேன், பதினாறு எம்எம் ராடு போடுறேன், இருபது எம்எம் ராடு போடுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி நம்ம திங்க் பண்ண வேண்டியது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்குது, சுகர் சேலஞ்ச் இருக்குது அப்படின்னா அவர் எடுத்துக்கக்கூடிய மருந்துல திடீர்னு ஒரு லெவலில் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிற ட்ராக் பண்ணி பார்த்துட்டு தான் அவங்க மெடிக்கேஷனை வந்து டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, அப்படி குறைச்சிக்கிங்க இல்லை கூட்டிக்கிங்கன்னு சொல்லிட்டு. இது எதுவுமே இல்லாமல் எனக்கே தெரியுது எனக்கு வந்து சுகர் குறைஞ்சிருச்சு இல்லை சுகர் லெவல் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே மாத்திரை எடுத்தால் என்ன ஆகும்? கிட்டத்தட்ட அப்படிதான் நம்மளே அசியூம் பண்ணி இந்த மாதிரி கம்பிகளை பயன்படுத்துறது. இதோடைய விளைவு உடனடியாக நமக்கு தெரிகிறது இல்லை. அதனால நம்ம இதை பற்றின கவலை நம்ம மனசில் இருக்கிறது இல்லை. அப்போது இது ஃப்யூச்சரில் தெரிஞ்சால் நம்மளால் போய் திரும்ப பண்ண முடியாது. அந்த எண்ணம் நம்ம மனசுக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நிறைய நண்பர்கள், பேசக்கூடிய நண்பர்கள், நான் அன்றைக்கி கவனிக்கலைங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு புலம்புறாங்க லிட்டரலி. ஸோ அந்த சூழல் வராமல் இருக்கணும்னா நம்ம இன்னைக்கு நீங்கள் வீடு கட்டுற நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்க, ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த பேசிக் ஹைஜீன், அடிப்படை சுகாதாரமான இந்த floor plan, structural design, elevation இதெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணிட்டு பண்ணுறது ரொம்ப பாதுகாப்பானது, ரொம்ப அவசியமானதும் கூட. இன்னும் ஒரு கூடுதல் விவரம் மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த வீடை வந்து நம்ம இன்னும் ஒரு ஃப்ளோர் போவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி டிசைன் பண்ணும்போது உங்களுடைய இன்ஜினியர்கிட்ட, உங்களுடைய ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட் கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், ஃப்யூச்சரில் இன்னொரு ஃப்ளோர் பண்ணுற ஐடியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அந்த லோடையும் அவங்க கன்சிடர் பண்ணி இன்னைக்கு அந்த ஃபவுண்டேஷன் டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுடைய வீடு, உங்கள் கனவு வீடு, நீங்கள் பெரிய பொருட்செலவில் நீங்கள் பண்ணக்கூடிய உங்கள் வீடு ரொம்ப சிறப்பாக வரணும். அதுக்கு அடிப்படை விஷயங்களை நீங்கள் நிச்சயமாக எடுத்துக்கணும். We can support or otherwise நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சரல் கன்சல்டண்ட்டை நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா they will help you. வீடு கட்டக்கூடிய நண்பர்கள் உங்கள் வட்டத்தில் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு உதவியாக இருக்கும். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.